மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. மதுரை மாவட்ட மையம். அனைவருக்கும் முதற்கண் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல.
அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. கடந்த ஒரு சில நாட்களாக நாம் எதிர்பார்த்த மாநில மைய தேர்தலுக்கு உண்டான அட்டவணை, பட்டியல், அறிவிக்கை எல்லாம் இன்று மாநில மையத்திலிருந்து வரப்பெற்றுவிட்டது. அதில் கண்ட விவரங்கள் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் இணைந்துள்ள ஆதார கிளை தலைவர்கள் மற்றும் அங்கத்தினர்களின் தகவலுக்காக தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. தேதி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநில மையத்திலிருந்து வரப்பெற்ற கடிதம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க அமைப்பு விதிகளின் இணைப்பு ஒன்றில் உள்ள தேர்தல் விதிகளின்படியும் பார்வை இரண்டு மற்றும் மூணு மற்றும் நாலில் காணும் தீர்மானங்களின்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளுக்கான மாநில மைய நிர்வாகிகள் தேர்தலை நடத்திட பின்வரும் தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் துணை ஆணையராக நியமனம் செய்து ஆணையிடப்படுகிறது அப்படின்னு போட்டாங்க. ஒன்று திரு ஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர், சென்னை தேர்தல் ஆணையர். அவர் தான் கடந்த முறையும் இருந்தாருங்க. அதே போல் திரு த பிரகாசம், திருத்தணி கிளை செயலாளர், ஆர்ஓஏ, திருவள்ளூர் மாவட்டம் தேர்தல் துணை ஆணையர். மூன்றாவதாக திரு வே கன்னியப்பன், திருக்கழுக்குன்றம் கிளை செயலாளர், திருக்கழுக்குன்றம். அவர் தேர்தல் ஆணையர் எண் நம்பர் ரெண்டு. அதாவது தேர்தல் ஆணையர் ஒருத்தர், தேர்தல் துணை ஆணையர் ரெண்டு பேர். மாநில பேரவை கூட்ட அமைப்பு நிலையின் தீர்மானம் எண் பதினெட்டின் படி பதினாறின் படி பதவிக்காலம் முடிந்து தேர்தல் நடத்தி முடித்திடாத மாவட்டங்கள் மற்றும் ஆதார கிளைகள் மற்றும் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான காலத்திற்கு உறுப்பினர் சந்தா ஈவுத்தொகை மாவட்ட மற்றும் மாநில மையத்திற்கு செலுத்தாமல் நிலுவையில் வைத்துள்ள கிளைகளின் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாநில பேரவை உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் வரும் மாநில மைய நிர்வாகிகள் தேர்தலில் வாக்களிக்கும் உரிமையை இழப்பார்கள். நல்லவேளை மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எல்லாருக்கும் எல்லா ஆதார கிளை தலைவர்களும் சரி, மாவட்ட மையமும் சரி, ஈவுத்தொகையெல்லாம் மாநில மையத்திற்கு அனுப்பிச்சி விட்டோம். தேர்தல் ஆணையத்தில் எல்லா கிளைகளையும் தேர்தல் முடிந்து மாவட்ட மையம் தேர்தல் முடிச்சிருச்சு. அதனால் மதுரை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கிளியர். மேற்குறிப்பிட்ட ஆணையர்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள தேர்தல் கால அட்டவணையை பின்பற்றி மாநில மைய நிர்வாகிகள் தேர்தலை சங்க தேர்தல் விதிகளின்படி நடத்தி முடித்து ஆவணங்களுடன் அறிக்கையை அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் அப்படின்னு போட்டு ஒப்பம் திரு ஜி ரங்கராஜ் மாநில தலைவர், உண்மை நகல்னு போட்டு மாநில பொதுச் செயலாளர், எல்லா மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், ஆதார கிளை தலைவர்கள் அனைவருக்கும் வாட்ஸ்அப்பில் இன்று பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை வேளையிலே இந்த செய்தி வரப்பெற்றது. இதனை அடுத்து இந்த ப்ரோக்ராம் சாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்ன தேதிக்கு என்னென்ன செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த அறிவிப்பு. மாநில மைய நிர்வாகிகள் தேர்தல் தேர்தல் கால அட்டவணை, இது தேர்தல் கால அட்டவணையும் போட்டாங்க. தேர்தல் அலுவலகம், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைமையிடம் அமரர் நாராயணராவ் மாளிகை, பிளாட் எண் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது, ஷாலோம் கட்டிடம், பதினெட்டாவது பிரதான சாலை, அண்ணா நகர் மேற்கு, சென்னை ஆறு லட்சத்தி நாற்பது. மாநில மையத்தால் வாக்காளர் பட்டியல் வெளியிடல் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தேர்தல் அறிவிக்கை வெளியிடல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வேட்புமனுக்கள் தாக்கல் இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முற்பகல் பதினோரு மணியிலிருந்து ரெண்டரை மணி வரைக்கும் பிற்பகல். எல்லாம் அதே ஷாலோம் பில்டிங்கில் உள்ள மாநில மையத்தில் தான் எல்லா விஷயமும் நடக்கும். வேட்புமனுக்கள் பரிசீலனைக்கு செல்லத்தக்க வேட்புமனுக்கள் பட்டியல் வெளியிடுதலும் நாளும் நேரமும் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகல் மூன்றரை மணியிலிருந்து. அப்புறம் வேட்புமனுக்கள் திரும்ப பெறுதல் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முற்பகல் பதினோரு மணியிலிருந்து ரெண்டரை மணி வரைக்கும் அதே இடத்துல தான். அப்புறம் ஏழு வந்து போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதிப்பட்டியல் வெளியிடல் ஒவ்வொரு பதவிக்கும் தேதி என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே மேலே மெயின் பில்டிங்கில் தான், அதாவது மாநில மையத்தில் தான். போட்டி இருப்பின் வாக்குப்பதிவு நடைபெறும் நாளும் நேரமும் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போட்டி இருந்தால் வாக்குப்பதிவு என்றைக்கு எலெக்ஷன் பதிவு பண்ணுறது, வாக்காளர் வாக்குச்சீட்டு பதிவு பண்ணுறது அப்படிங்கிற தேதியை போட்டிருக்கிறாங்க. வாக்குப்பதிவு நடைபெறும் நாளும் நேரமும் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அது வந்து புதன்கிழமை வருது, நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அது என்னென்ன சென்டர்ஸில் போட்டிருக்காங்கன்னா, ஒன்று சென்னை, ரெண்டு திருவண்ணாமலை, மூணு திருச்சிராப்பள்ளி, நாலு தஞ்சாவூர், ஐந்து நாமக்கல், ஆறு தருமபுரி, ஏழு கோவை, எட்டு மதுரை, ஒம்பது திருநெல்வேலி. இத்தனை சென்டர்ஸ்லேயும் மண்டலம் வாரி பிரித்து பக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு மாவட்டங்களை இணைச்சிருப்பாங்க போல் தெரியுதுங்க. இது ஃபஸ்ட்டு பேஜ் ஆச்சுங்களா. இதுக்கு அடுத்த பேஜு வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாளும் நேரமும் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் மூணிலிருந்து மூணு மணியிலிருந்து. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கும் நடைபெறும் அறிவித்தல் நடைபெறும் நாளும் நேரமும் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் ஆறு மணி. அதே மாநில மைய அலுவலகம் சென்னை. அடுத்தாப்பில் தேர்தல் பதவிகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய தேவையான வைப்புத்தொகை ஒவ்வொரு வேட்புமனுவுக்கும் ரூபாய் ஐநூறு செலுத்த வேண்டும். அடுத்து தேர்தலுக்குரிய மாநில மைய பதவிகள் என்னென்ன பதவிகளுக்காக இந்த தேர்தல் நடத்த போகிறாங்க வரக்கூடிய இத்தனாம் தேதி அப்படின்னு அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாநில தலைவர் ஒரு போஸ்ட், மாநில துணைத் தலைவர்கள் மூணு போஸ்ட், மாநில பொதுச் செயலாளர் ஒன்று, மாநில அமைப்புச் செயலாளர் ஒன்று, மாநில பிரச்சார செயலாளர் ஒன்று, மாநில இணைச் செயலாளர்கள் மூன்று, மாநில பொருளாளர் ஒன்று, ஆக மொத்தம் பதினோரு போஸ்ட். யார் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னா தலைவர் ஜி ரங்கராஜ் மாநில தலைவர், உண்மை நகல் போட்டு ஆ மோகன் மாநில பொதுச் செயலாளர், தேதி வந்து சென்னைன்னு போட்டு பதினாலு மூணில் இது இஷ்யூ ஆயிருக்கு. இதுதான் தேர்தல் ப்ரோக்ராம். அதனால் வாக்காளர் பட்டியலை பொறுத்த மட்டும் மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நம்ம ஏற்கனவே வாக்காளர் பட்டியல் ரெண்டாம் மாதமே அனுப்பிச்சி விட்டோம். அதனால் அது வந்து மாநில மையத்திலேருந்து அந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் ஏற்கனவே அனுப்பிச்சதை வந்து அவங்க அப்ரூவ் பண்ணி நம்ம மாவட்டத்துக்கு இதோட அட்டாச்சு ஆகக்கூடிய இரண்டு மூன்று மாவட்டங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு தேர்தல் க பட்டியல் அனுப்புவாங்க மூன்று மாவட்டங்களுக்கு. அதில் வரக்கூடிய அந்த நபர்களை வந்து வாக்காளர் பட்டியல் வந்தவுடனே நம்ம தேர்தல் அலுவலகமாக நமக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் தான் அந்த தேர்தல் நடக்கப் போகுது. போன கடந்த முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அது இங்கே தான் நடந்ததாக ஞாபகம். அதனால் அது வரப்பெற்றதும் வாக்காளர் பட்டியல் வரப்பெற்றதும் பப்ளிஷ் பண்ணிடுவோம். ஐயா நின்னாரு நின்னாரு அப்படின்ட்டுன்னு யாரெல்லாம் ஓட்டு போட தகுதி உள்ளவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் வாக்காளர் பட்டியல். அது வரப்பெற்ற உடனே அதிலிருந்து இந்த குறிப்பிட்ட கால அளவில் இடைவெளியில் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. எனவே தேர்தல் நெருங்குவதால் எல்லா மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உள்ள மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் ஆகிய நான்கு ஆதார் கிளை தலைவர்களும் சரி, அதோடு இணைந்துள்ள இந்த வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுள்ள ஆஃபீஸ் பேரர்ஸும் சரி, எல்லோரும் வந்து தேர்தல் பணிகள் அடுத்தடுத்து நடைபெற இருப்பதால் எல்லோரும் தங்களது வாக்குகளை பதிவு செய்வதற்கு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அவங்க வெளியிடப்பட்டு வந்த பிறகு எல்லாம் அட்டவணை வெளியிட்டிருக்கிறாங்க. ஹார்ட் காப்பி வரல, இது வந்து வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி தான். இதே தான் ஹார்ட் காப்பியாக வரப்போகுது. இருந்தாலும் அதை வந்து அறிவிக்க வெளியிட போகிறோம். இதுக்கிடையில் தேர்தல் துணை ஆணையாளர்கள் ரெண்டு பேர் வேணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேர்தலில் போட்டியிடாத நபர்களாக இருக்க வேண்டும், மாவட்ட மையத்திலே வசிப்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷன் போட்டு அது ஒரு லெட்டர் மாநில மையத்திலிருந்து மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கும் வந்து அதாவது தேர்தல் மண்டலத்தில் மண்டலத்தில் நடக்கிற இடத்துல உள்ள ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் தேர்தலில் போட்டியிடாதவர்களாக இருக்கணும். அவங்கள ரெண்டு பேரை நியமித்து அந்த தேர்தல் நடத்த போகிறாங்க. அந்த ரெண்டு பேரை எல்லாரையும் வச்சு தான் மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வரக்கூடிய திங்கட்கிழமை என்னென்னு கேட்டிங்கன்னா பதினேழு ஐந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய நாளிலே இது பற்றி வரக்கூடிய நம்ம சங்கத்திலே அங்கத்தினர்கள் நாம் கலந்துரையாடி செயலாளர், பொருளாளர் மற்றும் துணைச் செயலாளர், துணைத் தலைவர், இணைச் செயலாளர் மற்றும் பிரச்சார செயலாளர் எல்லாம் இருக்காங்கல்ல. அதே போல் மாநகர் கிளையில் இருக்கக்கூடியவங்க மற்றும் ஆதார் கிளை மற்ற மற்ற ஆதார் கிளை மூன்று இருக்குது. மாநகர் தவிர மிச்சம் மூன்று ஆதார் கிளைகள் வாடிப்பட்டி, திருமங்கலம், சமயநல்லூர் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி யார் இந்த தேர்தல் நடத்துவதற்கு இங்கே அலுவலர்களாக நியமிக்கப்படுபவர்கள் அவங்களோட சம்மத கடிதத்தை வாங்கி அனுப்ப சொல்லியிருக்காங்க மாநில மையத்துக்கு. உடனடியாக கூரியரில் அனுப்புங்க அப்படின்னு மோகன் சார் வந்து மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. அப்படி நான் வில்லிங்காக இருக்கிறேன் அப்படின்னா அவங்க தேர்தலில் போட்டியிடாத ஒரு நபராக இருக்கணும், மாவட்ட பொறுப்பில் இருக்கணும், மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பில் அவங்க அங்கம் வகிப்பவர்களாக இருக்க வேண்டும். ரைட்டிங்கில் அவங்களோட கன்சென்ட் கொடுக்கணும். நான் வந்து மண்டல பொறுப்பில் நான் அந்த தேர்தல் நடத்துறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர். அதே மாதிரி நம்பர் டூ, ரெண்டு பேரும் லோக்கல் ரெசிடெண்ட்டாக மோஸ்ட்லி இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிஷன். ஆக இதை பொறுத்த மட்டும் வரக்கூடிய பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ள அமைந்துள்ள ஓய்வு பெற்றோர் சங்கத்திலே அனைவரும் கூடும் பொழுது இதை பற்றி முடிவெடுக்கலாம், முடிவெடுத்து மாவட்ட மையத்திற்கு அறிக்கை அனுப்ப வேண்டியுள்ளது என்பதை சொல்லி தேர்தலுக்கு தயாராவதற்கு ரொம்ப அதிகமான நாட்கள் அவங்க கொடுக்கல. பத்தாந்தேதி இன்றைக்கி ஆகிப்போச்சு. இன்றைக்கி தேதி வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, சாரி இன்றைக்கி தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்தடுத்த நாட்களில் அவங்க தேர்தல் பற்றிய அறிவிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் அடுத்தடுத்த ஸ்டேஜில் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் அங்கேருந்து மாநில பொறுப்பில் இப்போ தேர்தல் கமிஷனர் போட்டாங்க திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை, டிஆர் ஒரு ரிட்டையர்டு. அவர்கிட்ட வரக்கூடிய கம்யூனிகேஷன் மற்றபடி மாநில மையத்திலிருந்து வரக்கூடிய கம்யூனிகேஷனை பொறுத்து தேர்தல் நடவடிக்கைகளை மதுரை மாவட்டத்திலே மேற்கொள்ள உள்ளோம் என்பதை சொல்லி இதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அமைதியான முறையிலே இந்த தேர்தலை, மாநில மைய தேர்தலை மதுரை மாவட்டத்திலே நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி நன்றி நன்றி.